பொறாமை நம்ம படிப்பில் வராது சாமி. பொறுமையானா நம்ம படிப்பில் வரும் சாமி. அதனால் பொறுமையாக இருங்க சாமி. நீங்கள் பொறுமையாக இருங்க. நீங்கள் பொறுமையாக இருக்க இருக்க உங்கள் பொறுமைக்கு தகுந்த பரிசு கண்டிப்பாக கிடைக்கும் சாமி. நான் இருக்கேன். எப்போவுமே நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன். நீங்கள் நினைக்கிறது நடக்கும். நீங்கள் நினைக்கிற விஷயம் நிச்சயம் கைகூடும். யாருக்கும் நீங்கள் கெடுதல் நினைக்கலையே, நீங்கள் நல்லது தான் நினைக்கிறீங்க. அப்படி இருக்கிறப்ப உங்கள் வேண்டுதல் எப்படி நிறைவேறாமல் போகும்? உங்களுக்கு எப்படி கெடுதல் நடக்கும்? உங்களுக்கு கெடுதல் நடக்க கண்டிப்பாக நான் விடமாட்டேன் சாமி. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் சாமி. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் சாமி. பொறுமை நம்ம படிப்பில் வரும் சாமி. பொறாமை நம்ம படிப்பில் வராது சாமி. பொறுமையாக இரு சாமி, நான் காப்பாற்றுறேன். நான் இருக்கேன் உனக்கு. எதுக்காக கவலைப்படுற? எந்த கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்லை சாமி. பொறுமையாக இரு. பொறுமை தான் எல்லாத்துக்கும் காரணம். விடாமுயற்சி செய். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே கலைஞ்சு போகும் சாமி. கஷ்டப்படாத. சிவனா நான் இருக்கேன் உனக்கு. எல்லாத்துலேயும் நான் தான் சாமி இருக்கேன். சிவனை நினச்சா என்னை நினச்ச மாதிரி தான். சிவனை நினச்சிக்கிட்டேவும் என்னை கும்பிடு. சக்தியை நினச்சி என்னை கும்பிடு. ஜக்கம்மாவை நினச்சி என்னை கும்பிடு சாமி. நீ சிவனா நான் இருக்கேன் சாமி. சிவன். ஓம் நமச்சிவாயா. ஓம் காரண ரூபா ய வாவா என் நாவில் நிற்க சிவா நமச்சிவாயா.
ஒரே அடி மண்டையில அடிச்சு போட்டு
வசிவயன சிவய நம வயநமசி ய நம சிவ.
யாரும் அவ்வளோ நீ இப்பதான் மகேஷ் முதலமைச்சர் கேட்டு பார்த்துருக்கோம்.
ஐயும் கிளியும் சவ்வும் சகல தரிசனமும் வசியமாக வசிய வசிய சுவாகா.
ஏய், நீ இருக்க முடியாது, ஆசைப்படாத, சாமி கொஞ்சம் சண்டை வந்துச்சு.
ஓம் தொல்லை இரும்பரவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே.
ஆண்டி வந்து அடிச்சு சோறு ராத்திரி வந்து அடிச்சு அப்பனை வந்துச்சு. அந்த ஒரு மாதிரி அப்பனை வந்து 1000 பேர் அம்மா உடம்பு பயங்கர
எல்லை மறுவா நெறியருளும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன்.
அவங்கள
நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
நம்மளால பொறுப்பு. பெரிய
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பின்னகன் தன் பேய்கழல்கள் வெல்க. பிறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்கொய்வார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க. சிரங்கொய்வார் ஓங்கிவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பின்னகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்கொய்வார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க, சிரங்கொய்வார் ஓங்கி வைக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை சீர்நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தனை முந்தைவனை முழுதும் போய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொழியாய் எண்ணுதற்கு அலையிலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் செல்லான் என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா உடைப்பா ஐயா என ஓங்கிய ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. என்னானாம் இல்லாதான் இன்ப பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் அழிப்பாய் காப்பாய்.
10ஓட 11 ஆளை ஏற்றி விட்டு ஒரு சீட் உட்கார வச்சுட்டு வந்து உட்கார இடத்துல நிற்கக்கூடாது, அது போதும்.
சர்க்குருவே சிவம், சிவமே சர்க்குரு. நம் கணக்கம்பட்டி சர்க்குரு ஐயாவை கும்பிடுங்கள்.
கண்டக்டர் நைட்டு சொல்லிட்டு வருவாங்க, அம்மா முதலமைச்சர் பொண்டாட்டி யாரும் சொல்லிடலான்னு இருக்காங்க, சொல்லிட்டு போனதுக்கப்புறம் பத்திரமா பஸ்ஸால் இறக்கி விட்டு எனக்கு ஃபோன் பண்ணி நான் வீட்டுக்கு போயிட்டு
சிவனை கும்பிட்டதற்கு சமம். அவரை நினையுங்கள். நம் கணக்கம்பட்டி சர்க்குரு கொடுக்க முடியாததை வேறு எவராலும் கொடுக்க முடியாது.
நைட்டு வந்தாங்க. கவர்மெண்ட் பஸ் இல்லை, கவர்மெண்ட் பஸ் பெரிய முதலமைச்சர் பொண்டாட்டி.
அந்த சர்க்குருவின் சன்னதிக்கு வந்து கும்பிடுங்கள்.
அது மட்டும் சொல்லிடுங்க. நைஸாக அது காதில் சொல்லுங்க.
கணக்கம்பட்டியில் அவருடைய பழனிசாமி சித்தர் ஜீவசமாதி உள்ளது.
அப்புறம் கடைசி வரைக்கும் கண்டினியூ கண்டக்டர் கடைசி வரைக்கும் திடீர்னு
சிறுகனூர் என்ற ஊரில் அவருடைய கணக்கம்பட்டி பழனிசுவாமி சித்தருடைய ஆலயம் உள்ளது. உண்மைக்கு உறவுகள் இல்லையே சாமி. கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தரின் வாக்கு, உண்மைக்கு உறவுகள் இல்லையே சாமி. ஆனால் பொய்களுக்கு இந்த உலகத்தில் உறவுகள் அதிகமாக இருக்கிறதே என்று நீ புலம்புவது எனக்கு தெரியும். ஒருவர் சொல் பேச்சு கேட்டு நீ மற்றவரை மதிப்பீடு செய்தால் நான் உனக்கு கொடுத்த அறிவு எதற்கு சாமி? நல் உறவுகள் கிடைப்பது மிக அரிது சாமி. ஒருவர் சொல்வதை கேட்டு நான் உனக்கு கொடுத்த நல்ல உறவுகளை இழந்து விடாதே. கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் சுவாமிகள், நம்ம குரு தலைகுனிந்து நின்றாய், தலை நிமிர்ந்து நிற்க வைத்து விட்டேன் உன்னை. நம்ம குரு சொல்கிறாரு, தலை குனிந்து நின்றாய், தலை நிமிர்ந்து நிற்க வைத்து விட்டேன். முற்றுப்புள்ளியாயிருந்து உன் வாழ்க்கையை தொடக்க புள்ளியாக மாற்றப் போகிறேன் சாமி. நான் கொடுத்த பாதையில் செல்வ.